அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சின்ன ஒரு கதை சொல்ல போகிறேங்க. எப்படின்னா, இந்திரனுடைய மனைவி இந்திராணி ஒரு அழகான ஒரு கிளி வளர்க்குறாங்க. அந்த கிளி வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வந்து ஒரு சோர்வாக இருக்குது. அது எதுவுமே சாப்பிட மாட்டுது, எதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பறக்க மாட்டுது. இப்படியே இருக்கும்பொழுது பார்க்கும்போது இந்திராணிக்கு வந்து ரொம்ப மனம் வருத்தம் தருகிறது. அப்போது இந்திரனுக்குடைய கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த கிளி வந்து நான் ரொம்ப ஆசை ஆசையாக வளர்க்குறேன் இந்த கிளி, ஆனால் என்னமோ தெரியல, அது வந்து ரொம்ப சோர்வாக இருக்குது, எதுவுமே சாப்பிட மாட்டுது. எனக்கு இந்த கிளி மட்டும் செத்து போயிட்டா நானுமே செத்துருவேன், ஏன்னா நான் ரொம்ப ஆசை ஆசையாக வளர்க்குறேன் இந்த கிளியை அப்படின்னு சொல்கிறான். அப்போது இதை கேட்ட உடனே இந்திரனுக்கு ரொம்ப மன வருத்தம் ஆகிடுது. சரி போய் நம்ம பிரம்மனிடம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மன் கிட்ட போகிறாங்க. அப்போ பிரம்மனிடம் வந்து நடந்ததை சொல்கிறாங்க. இப்போது பிரம்மன் சொல்கிறாங்க, நான் வந்து வெறும் படைக்கிறது மட்டும்தான், அதற்கு பிறகு எல்லாமே நிர்ணயிப்பதெல்லாம் விஷ்ணு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா, நம்ம விஷ்ணு கிட்டேயே நானும் வரேன், போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க இரண்டு பேரும். விஷ்ணு கிட்ட போகும்போது விஷ்ணு சொல்கிறாங்க, நடந்ததையெல்லாம் சொல்லிட்டோடனே விஷ்ணு சொல்கிறாரு, இது எல்லாமே நான் பார்க்கல, எல்லாமே சிவபெருமான் தான் பார்க்குறாரு. சரி வாங்க நம்ம 3 பேரும் போய் கேட்கலாம் சிவபெருமானிடம் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே போகிறாங்க. சிவபெருமானிடம் போய் சிவனிடம் வந்து நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது நான் இதையெல்லாம் பார்க்கறதை விட்டுட்டேன், எல்லாமே யமதர்மனிடம் ஒப்படைச்சிட்டேன், யமன் தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம யமதர்மன் கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போது 4 பேருமே யமதர்மன் கிட்ட போகிறாங்க. போகும்போது யமன் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அப்போ யமதர்மன் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இதையெல்லாம் வந்து பார்த்துருக்கிறதெல்லாம் விட்டுட்டேன். இது என்னன்னா, எல்லாருடைய ஆயிலையும் ஒரு ஓலைச்சுவடியில் கெட்டி ஒரு அறையில் வச்சிருவோம். அந்த கயிறு எப்போ வந்து அறுக்கிற மாதிரி கீழே அறுந்து இப்படி கீழே விழுந்தால் அவங்களுடைய ஆயில் வந்து இதாகிடும், இறந்துருவாங்க. அதனால் சரி வாங்க நம்ம போய் அந்த அறையில் போய் பார்க்கலாம், அந்த கிளியினுடைய ஆயில் எப்படி இருக்குது நம்ம போய் பார்க்கலாம், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த 5 பேரும் அந்த அறைக்குள்ளே போகிறாங்க. அப்போ ஒரு ஓலை மட்டும் கீழே விழுந்துருது. இவங்க கதவை திறந்தோடனே ஒரு ஓலை கீழே விழுந்துருது. அது என்ன ஓலை அப்படி கீழே விழுந்துருக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்கும்போது அந்த கிளியினுடைய ஆயில். அப்போது இதில் வந்து இந்திரன், பிரம்மன், விஷ்ணு, சிவன், யமன் இந்த 5 பேரும் இந்த அறையின் உள்ளே வந்து விட்டால் இந்த கிளியின் ஆயில் முடிந்துவிடும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. பார்த்தீங்களா? எப்போ படைத்தவனே நம்மளுடைய ஆயிலை ஒன்றுமே பண்ண முடியாது, தடுத்து நிறுத்தவே முடியாது. அதனால் இருக்கும் வரை நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நம்மளுடைய உயிரெல்லாம் நிர்ணயம், நிலையாமை. அப்போது திருக்குறளில் கூட திருவள்ளுவர் சொல்லியிருப்பார், எப்படின்னா, நம்மளுடைய செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, நம்மளோட உடல் நிலையாமை. எப்பவுமே இப்படியே தான் இருப்போம், நம்ம ஆயுள் முழுவதும் இருப்போம் அப்படின்னு சொல்லவே முடியாது. நிலையாமை. அதனால் இருக்கும் வரை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக யாரையும் துன்புறுத்தாமல் நாம் இருந்தாலே அதுவே போதும் மகிழ்ச்சி. நன்றி.